இன்னும் கவிதை எழுதவில்லை என்ற தலைப்பிலே நீலகண்ட தமிழன் ஐயா எழுதிய கவிதையை வாசிப்பவர் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள். வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
சசிகலாம்மா வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கிறோம்.
இன்றைய கவிதை களத்தில் தமிழ் மாமணி திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களின் கவிதையை வாசிக்க வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி. இன்னும் கவிதை எழுதிடவில்லை. எந்த தலைப்பில் எழுதலாம் என்று ஒவ்வொரு தலைப்பாய் தேடினேன். எந்த தலைப்பும் பிடிக்கவில்லை. முந்தைய மன்னரின் முப்படை பற்றி பேசலாமென்றால் இந்த காலத்தில் யார் அதை கேட்பார் என்று அதனை ஒதுக்கிட இயலுமா? விந்தியம் தொடங்கி வியத்தகு ஆட்சியை புரிந்த எம் மன்னரை எந்தமிழ் கொண்டு இசைத்திட எண்ணினேன். புறநானூறு சொல்லாத புதிய பாட்டையா இப்போது நான் வந்து பாடப்போகிறேன்? அருவியின் அழகை, மலையின் எழிலை, அருவி கொட்டும் ஓவெனும் இசையை, மரங்கள் கைகொட்டி ஆடும் கொண்டாட்டத்தை, இவற்றையெல்லாம் சொல்லலாம் என்று எண்ணிய போது மலையை வெட்டி முழுங்கிவிட்டார்கள், மழையை கெடுத்து முழங்கிவிட்டார்கள். அருவி என்பது இல்லாமல் போனது, மானுடம் அறிவும் இழந்து போனது. மரங்கள் எல்லாம் வெட்டி முடித்தனர், வனங்களை எல்லாம் தின்று முடித்தனர். முல்லை மருதம் நிலங்கள் திரிந்து பாலையாகுமாம். மக்கள் மனங்கள் திரிந்ததால் முல்லையும் மருதமும் பாலையானது. பூமியின் வெப்பத்தால் வானம் கிழிந்து தொங்குகின்றது, மனம் இந்த சிறுமை கண்டு பொங்குகின்றது. எனவே இந்த வார கவிதைக்கு தலைப்பு இன்னும் வைக்கவில்லை. பூத்தூவல் போல் வானம் சிந்திய மழைநீர் இப்போது வானத்தின் அழுகையாய் வந்திறங்குகின்றது. பூமியின் கண்ணீர் ஆவியானதால் வானத்தின் மழைநீர் அமிலமானது. வான் சிறப்பு இருபது அடிகள் வள்ளுவன் எழுதினான். கோன் சிறப்பு அதிகாரம் குடிகள் எழுதினர், ஆண்டவர் அன்று உணர்ந்து நடந்ததால்.
இன்றைய அரசாங்கம் குடிகளின் சிறப்பை விடவும் குழியில் சிறப்பை எழுதிட கோயிலிருக்கும் ஊரை விட குடிக்கடை இருக்கும் ஊரே இங்கு அதிகமானது. குடிக்கடை ஒழிப்பது கொள்கை முடிவாம், குடிகாரன் பேச்சு விடிந்ததும் போச்சு. ஊரையும் காக்காமல் உலகையும் காக்காமல் யாரை காக்கிறார்கள் இன்றைய காவலர்கள்? மணலை திருடிய மாண்புகளெல்லாம் மன்றத்தின் முன்பு மண்டியிடுகின்றன. அதிகாரத்திற்காக தேர்தல் களத்தில் சண்டியிடுகின்றன. இறைவன் இல்லை, இயற்கையே இறைவன் என்று சொன்னவர் இயற்கை வளங்களை இல்லாமல் செய்தனர். இறைவன் உண்டென சொல்லிய கூட்டமோ மலைகளை வெட்ட வாஸ்து பூசைகள் போட்டனர். காடுகளை அழித்து ஆசிரமம் கட்டி கடவுளை காட்டும் போலி சாமியார்கள். இன்று மாமியார்களை விட சாமியார்களுக்குத்தான் மரியாதை அதிகம். விளைந்த நிலங்களை காலி செய்தோம், காலி நிலங்களை விற்பனை செய்தோம். எல்லா பக்கமும் தில்லுமுல்லு ஆட்சி நடந்திட, எதிர்த்து எழுதும் கைகளுக்கு விலங்குகள் போட்டிட, திரைப்பட கவர்ச்சியில் வெகு மக்கள் மயங்கிட, வாக்கு வாங்கிட பணம் தர நேர்ந்திட, இலவசம் தேடி மக்கள் அலைந்திட, தேர்தல் நாளும் அருகில் நெருங்கிட, மானம் என்பது அடமானத்தில் முழுகிட, வானத்தை பற்றியும் வளங்களை பற்றியும் கவலைப்பட யாரும் இங்கு இருக்கிறார்களா? உழவுத் தொழிலை நட்டாற்றில் விட்டு உலகப் பொருளாதாரம் பேசுகின்றோம். உழவனின் கண்களில் உப்புகள் பூத்தால் கடல் நீர் கொண்டா வயிற்றைக் கழுவுவாய்? உழவனின் கண்களில் உப்புகள் பூத்தால் கடல் நீர் கொண்டா வயிற்றைக் கழுவுவாய்? பசிப்பினி வந்து மரணம் தழுவுவாய். எதனை எழுத எதனை நோக? மனம் வரவில்லை, அதனால் எந்த கவிதையும் எழுதவில்லை. இந்த வார என் கவிதையின் தலைப்பு இன்னும் கவிதை எழுதவில்லை. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். சங்கத்தமிழ் காவலர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களின் கவிதையை வாசிப்பதற்கு வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சென்னை.
ஆமாம், சிறப்பாக இன்னும் கவிதை எழுதவில்லை என்ற தலைப்பிலே இந்த அருமையான கவிதையை எழுதியிருக்கிறார் கவிஞர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள். ஆமாம், இயற்கைகளை அழித்தது பற்றியும் பூமியின் வெப்பம் அதிகரித்தது பற்றியும் மழையும் அழுகை அழுகையாய் பெய்வது பற்றியும் மணலை திருடிவிட்டு தேர்தல் களத்தில் சண்டை பிடிப்பதையும் போலிச்சாமியார் பற்றியும் உழவர் பற்றியும் அந்த அழகான கவிதையை தந்திருந்தவர் இன்னும் கவிதை எழுதவில்லை என்ற தலைப்பில் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நிறுவனர் தமிழ் மாமணி நீலகண்ட தமிழன் ஐயா. சிறப்பையா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.